கோவை மாவட்டம் பீளமேடு பகுதியில் உள்ள சேஜ் கிட்ஸ் என்ற ஆட்டிசம் சிகிச்சை மையம் சார்பாக ஆட்டிசம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டிச் சென்ற மாணவ மாணவியர்கள். கோவை மாவட்டம் பீளமேடு பகுதியில் உள்ள சேஜ் கிட்ஸ் என்ற ஆட்டிசம் சிகிச்சை மையம் சார்பாக ஆட்டிசம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை நகர ரோட்டரி கிளப், நிர்மலா மகளிர் கல்லூரி மற்றும் இந்திய குழந்தைகள் நல மருத்துவக் கழக கோவை சாப்டர் ஆகியோரின் உதவியுடன் கோவை லட்சுமி மில் பகுதியில் ஆட்டிசம் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகளை நடைபெற்றது. இதில் தூத்துக்குடியைச் சார்ந்த திருச்சிலுவை முத்துக்கள் சிறப்பு பள்ளி ஆட்டிசம் மாணவர்கள் நடனமாடி அனைவரையும் மகிழ்வித்தனர். இதனைத் தொடர்ந்து கற்பகம் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஆட்டிசம் பற்றிய விழிப்புணர்வு நாடகத்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து நிர்மலா மகளிர் கல்லூரி மாணவிகள் நடனமும் விழிப்புணர்வு பொம்மலாட்டமும் நடைபெற்றது. கூடுதல் சிறப்பம்சமாக ஏராளமான குழந்தைகள் கைவினை விளையாட்டுகளில் ஆர்வத்துடன் பங்கேற்று பரிசுகளை வென்றனர். இந்த நிகழ்ச்சியில் சேஜ் கிட்ஸ் அமைப்பின் நிர்வாக இயக்குநர் சுமையா ஜெரார்ட் ஆட்டிசம் என்றால் என்ன என்பது பற்றியும், ஆட்டிசத்தின் அறிகுறிகள் பற்றியும், ஆட்டிச குழந்தைகள் படும் இன்னல்கள் பற்றியும், அதற்கான சிகிச்சைகள் பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார். இன்று நூற்றில் ஒரு குழந்தை ஆட்டிசத்தால் பாதிக்கப்படும் நிலையில் இப்படிப்பட்ட குழந்தைகளை பரிவோடு அணுக வேண்டும் என்றும், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் குறிப்பிட்ட வளர்ச்சி மைல்கல்களை அதற்கேற்ற திறமைகளை வெளிக்காட்டவில்லை எனில் உடனடியாக குழந்தைகள் நல மருத்துவரையே ஆட்டிசம் சிகிச்சை மையங்களிலோ ஆலோசனை பெறுவதன் அவசியத்தை சுட்டிக்காட்டினார். ஆரம்ப கட்டத்திலேயே ஆட்டிசத்தின் அறிகுறிகளை கண்டுபிடித்து சிகிச்சை அளித்தால் அக்குழந்தைகள் பிற குழந்தைகளிடமிருந்து தனிமைப்படுவதில் இருந்தும் விலக்கப்படுவதிலிருந்தும் பாதுகாக்க முடியும். பிற குழந்தைகளைப் போன்று கல்வி பெறவும் வாழவும் முடியும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சிகளை ஜிவி தொகுப்பாளர் டாம் பிராங்க் தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய குழந்தை நல மருத்துவர் கழக கோவை சாப்டர் தலைவர் டாக்டர் லட்சுமி சாந்தி மற்றும் நிர்மலா மகளிர் கல்லூரி முதல்வர் மேரி பேபி லோலியா, ஜேஸ் ஹெல்த் பவுண்டேஷன் நிறுவனர் டாக்டர் ஜெரார்ட் வினோத் மற்றும் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் கணேசன் பிரசாத், டாக்டர் செந்தில்குமார் மற்றும் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக முன்னாள் இயக்குநர் நலத்துறை இயக்குநர் டாக்டர் ரோசரி மேரி, உளவியல் நிபுணர் ரேஷ்மா ஆகியோர் கலந்து கொண்டனர்.